வாழ்க வளமுடன். வேதாந்த மகரிஷி சிந்தனை வரிகள்.
அளவாக உணவு சாப்பிட்டால் உடல் அதை ஜீரணிக்கும். அதிகமானால் உணவு உடலை ஜீரணித்துவிடும். தன்னை தானே உயர்த்திக் கொண்டால்தான் மனிதன் இடைவிடாத இன்ப நிலையை அடைய முடியும். உள்ளத்தில் எழும் ஒழுங்கற்ற எண்ணமே மனிதனுக்கு பெரிய எதிரியாக இருக்கிறது. திறமை, தைரியம் இரண்டும் உற்சாகத்தை பெருக்கும் காரணிகள். மனம்தான் வாழ்வின் விளைநிலம். அதன் தன்மையைப் பொறுத்தே ஒருவரின் வாழ்வு அமைகிறது. எண்ணத்தில் உறுதியும் ஒழுங்கும் இருந்துவிட்டால் நாம் எண்ணியது எல்லாம் அப்படியே நடந்துவிடும். தேவைகளை பெருக்குவது நல்லதல்ல. இதனால் சமநிலை இழந்து மனம் பாவத்தில் ஈடுபடுகிறது. எந்த சூழ்நிலையிலும் உங்களை கோபம் அணுகாதபடி பார்த்துக் கொள்வதே நன்மை பயக்கும். உடையிலும் நடையிலும் ஒழுக்கத்தை பின்பற்றுங்கள். உள்ளத்தை கருணையால் நிரப்புங்கள். எங்கும் தேடி அலைய வேண்டாம். உயிர்க்கு உயிராக கடவுள் இருக்கிறார் என்ற உண்மையை உணருங்கள். ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் மட்டும் அறிவை செலுத்துங்கள். ஊக்கமுடன் செயல்படுங்கள். வாழ்வில் உயர்ந்திடுங்கள். இயற்கைக்கு எப்போதும் மதிப்பு கொடுங்கள். நீதி நியாயத்தை வாழ்வில் பின்பற்றுங்கள். அப்போது வாழ்வில் வளமும் நலமும் நிறைந்து இருக்கும். பிறர் மீது கோபம் கொள்வதில் அவசரப்படாதீர்கள். முதலில் உங்களிடம் தவறு இருக்கிறதா என யோசித்துப் பாருங்கள். அறிவு நிலையில் உயர்ந்தவர்கள் எல்லா உயிர்களிலும் இறைவனை காண்பார்கள். தவறான சிந்தனைகளை ஒருபோதும் நம்முள் நுழைய அனுமதிக்கக் கூடாது. அதற்கு மாறாக நல்ல எண்ணங்களை நாமே விரும்பி முயன்று மனதில் இயங்க விட்டுக் கொண்டிருக்க வேண்டும். பிறக்கும்போது எவரும் எதுவும் கொண்டு வருவதும் இல்லை, இறக்கும்போது கொண்டு போவதும் இல்லை. மனித சமுதாயம்தான் ஒவ்வொருவருக்கும் வாழ்வளித்து வருகிறது. அத்தகைய சமுதாயத்திற்கு தனது அறிவாற்றல், உடலாற்றல் இரண்டின் மூலமும் கடமையாற்ற வேண்டும். தனிமனிதன் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டுமானால் உலக மனித சமுதாயம் முழுவதுமே அமைதியாக வாழ வேண்டும். வாழ்வில் மன தூய்மை, ஒழுங்கான உணவு முறை, அளவான உழைப்பு, ஓய்வு இவற்றை முறையாக கடைபிடித்தால் நோயின்றி ஆரோக்கியமாக வாழலாம்.